வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி வந்து பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறேன். எண்ணெய் ஒரே ஒரு பீட்ரூட்டுக்கு அதிகமாக எண்ணெய் ஊற்றாதீங்க, ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா போதும். கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் கடலை பருப்பு போட்டுக்கலாம். பொரிஞ்சு வரட்டும். வெங்காயம் கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்ச உடனே பாட்டி ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டுட்டேன். வெங்காயம் நல்லா செவந்த உடனே ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி வச்சுருக்கிறேன். முக்கால் கிலோ பீட்ரூட்டு இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும், ரொம்ப செவக்க வேண்டாம். பாட்டி வெங்காயம் போடும்போது வீடியோ ஆன் பண்ணல, இப்படி தான் ஒரு ஒரு தப்பு பண்ணுவேன். பொரியல் நல்லா வேகட்டும். உடனே ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். இப்படி மூடி வச்சிடலாம், வேகட்டும். உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். பொரியலுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு பாருங்க. தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு, நல்லா பீட்ரூட்டும் நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு பீட்ரூட்டு. இப்போ இது கூட அதுதான் பாட்டி பார்த்தீங்கன்னா இதுக்கு பீட்ரூட்டுக்கு மட்டும் எப்போவுமே த எண்ணெய் ஸ்பூ ஒரு ஸ்பூன், ஒரு கிலோ பீட்ரூட்டு வணக்குறீங்கனாக்கா ஒரு ஸ்பூன் எண்ணெய் போதும். பீட்ரூட்டுக்கு அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு ரெண்டு கீத்து திருகி வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். லாஸ்ட்டில் போட்டுக்கோங்க.
உங்களுக்கு ரெண்டு பச்சை மிளகா பத்தாது, காரம் காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். தண்ணி நல்லா வற்றின உடனே தான் தேங்காய் போடணும். தண்ணி இருக்கும்போது தேங்காய் போடாதீங்க. தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா பொழு பொழுன்னு வரணும் காய். அப்போ தான் பீட்ரூட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. பாருங்கள், பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Beetroot poriyal ready. ரொம்ப சிம்பிளாக தான் பாட்டி காமிச்சிருக்கிறேன். நீங்கள் பேச்சுலர் கூட இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் இந்த பொரியல். ரொம்ப நிறையா பொருளெல்லாம் போட வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.